பழங்குடி மக்களுக்கு ரூபாய் 2,50,000 மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் வழங்கிய இந்திரா தொண்டு நிறுவனம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பவானிசாகர் வனச்சரகம் கூலித்துறைப்பட்டி நந்திபுரம் மாயாறு அருகில் வாழும் பழங்குடி மக்களுக்கு ரூபாய் 2,50,000 மதிப்புள்ள உணவுப் பொருட்கள், புத்தாடைகள், இனிப்பு, காரம் வழங்கியனர்.
கிடையாது. இருந்தாலும் அட்ஜாயின்ல வந்து பாத்தீங்கன்னா முதுமலை. நீங்க இங்க
அங்கு இருக்கும் குழந்தைகள் கல்விக்காக பள்ளி சென்று வர இந்திராசுந்தரம் தொண்டு நிறுவனம் சார்பாக புதிய வாகனம் வாங்கி தருவதாக உறுதியளித்தனர். பின்பு தலா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 26 கிலோ அரிசி மற்றும் 5 கிலோ கோதுமை மாவு, மளிகைப் பொருட்கள், வேஷ்டி சட்டைகள், புடவைகள், குழந்தைகளுக்கு துணிகள், சுவீட் காரம். அங்கு வசிக்கும் 25 குடும்பங்களுக்கு மொத்தம் 100 நபர்களுக்கு 14 வகை மளிகைப் பொருட்கள் இந்திராசுந்தரம் தொண்டு நிறுவனம் செய்தனர். அங்கு வசிக்கும் பழங்குடி மக்களிடம் நன்மதிப்பை பெற்றனர். இல்லாதவர்களுக்கு உதவி செய்வதைப் பற்றி திருவள்ளுவர் அழகாக குறிப்பிட்டுள்ளார். வாரிப்பகுத்துண்டல் பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அதன் பொருள் கிடைத்ததை பகிர்ந்து கொடுத்து மற்ற உயிர்களை காப்பாற்றுவது அறநூல்கள் சொல்லும் அறங்களிலேயே முதன்மையானது.